பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதி அமைக்கப்படுவதில்லையே ஏன்? பெருமாள் அல்லது திருமால் மூன்றடிகளில் உலகை அளந்தவர். அதனால் அவருக்குள்ளேயே உலகம் மட்டும் அல்லாமல் அண்ட சராச்சரங்களும் அனைத்து கிரகங்களும் உலகங்களும் அடக்கம். பெருமாளை கும்பிட்டாலேயே நவக்கிரகங்களையும் சேர்த்து கும்பிட்ட பலன் கிடைக்கும் என்பது வீர வைணவர்களின் தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. அப்படி இருக்க தனியாக ஏன் ஒரு நவகிரக சந்நிதி வைத்து பராமரிக்க வேண்டும்? அது தேவையற்றது அல்லவா? அதனால் தான் திருமால் கோயிலுக்குள் நவக்கிரகங்கள் இல்லை. மேலும் திருமால் கோயிலில் திருமால் தான் சுப்பீரியர் பவர். வைணவர்களை பொறுத்தவரையில் அவரே எல்லாம். தவிர ராமாவதாரம் ( சூரியன் ), கிருஷ்ணாவதாரம் ( சந்திரன் ), நரசிம்மவதாரம் ( செவ்வாய் ), கல்கியவதாரம் ( புதன் ), வாமனவதாரம் ( குரு ), பரசுராமாவதாரம் ( சுக்ரன் ), கூர்மவதாரம் ( சனி ), மச்சாவதாரம் ( கேது ), வராகவதாரம் ( ராகு.